வணக்கம் நண்பா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு சொல்கிற ஒரு action camera பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்ன பார்க்க போகிறோம்னா, அன்பாக்ஸு எப்படி யூஸ் ஆகுது எல்லாத்த பற்றியுமே கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், ஓகேங்களா? ஏப்ரலில் லான்ச் பண்ணது. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் எண்டில் வாங்கியிருக்கோம், சரிங்களா? ஸோ அக்டோபர் எண்டுனா முப்பதாம் தேதி கிட்ட வாங்கியிருக்கோம். இது வந்து உண்மைக்குமே ஒர்த்தாக இருக்கா அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஏன்னா ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமும் இந்த எக்ஸ்போர் வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்கிறத தான் பார்க்க போகிறோம். பட் நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாருங்களேன், ஒரு நாற்பதாயிரம் ரூபா பொருளை இந்த ஃப்ளிப்கார்ட் எப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு. இவர் தாங்க, ஒரு பப்புள் கவர் எதுவுமே கிடையாது. ஸோ எப்படி வந்திருக்கு பாருங்கள். சில பேருக்கு எமர்ஜென்சியாக இருக்கும், அவங்களால ரிட்டன் அமுச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் போது இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணக்கூடாது. இது உண்மைக்குமே ஒரு சரியில்லாத விஷயம், ஓகேங்களா? ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் இந்த மாதிரி வந்திருக்கு. எந்த ஒரு பப்புள் கவர் எதுவுமே இல்லை. ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா பொருள்னாலும் பரவாயில்ல, ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு பொருள் என்ன கண்டிஷனில் வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் அதிகமாக அமேசானில் நடக்குதா, ஃப்ளிப்கார்ட்டில் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ இப்போதைக்கு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துருவோமா? ஸோ ஆக்சுவலாக இதில் வந்து எயிட் கே வரைய இருக்குது. Action camera, water proof, இந்த விளாக் பண்ணுறவங்க, ரைடு போகிறவங்க, அவங்க எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம், ஒன்றும் இல்லை, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டாகவே action camera இருக்குது, நல்ல வெயிட்டாக இருக்குது. வேறு என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். தெரியுதுங்களா? பாக்ஸு ஓப்பன் பண்ணோடனே வந்து இதான் இருக்குது. பட் இதில் இன்னொரு கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் இந்த பாக்ஸ் வந்து சீல்டட் இருக்கும். அந்த ஒயிட் கலர் கவரில் சீல்டு பண்ணியிருக்கோம்ல, அந்த மாதிரிலாம் வரவே இல்லை. நார்மலாக இப்படி தாங்க வந்திருக்கு. கேமரா இருக்குது. கேமராக்குள்ளே இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஓகே, பவுச், லென்ஸ் கார்டு தெரியுதுங்களா? ஸோ இதில் தான் வந்து லென்ஸ் கார்டு இருக்குது. அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு முதற்கொண்டு அவங்க வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க கைடு, தெரியுதுங்களா? ஸோ லென்ஸ் கார்டு எல்லாத்தையுமே எடுத்து உங்களுக்கு காட்டிடுறேனே. ஏன்னா இந்த கேமராவை சுற்றி போடுறதுக்கான ஒரு ரெண்டு கார்டு இருக்குது. ஓகே, தெரியுதுங்களா? எல்லாத்தையும் நான் இன்சர்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். லென்ஸ் கார்டு எடுத்ததுக்கப்புறம் நமக்கு இந்த பேக்குள்ளே வாரண்டி கார்டை தவிர வேறு எதுவும் இல்லை நண்பா, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நமக்கு இன்னொரு பேக் கொடுத்துருந்தாங்கல்ல, இந்த பேக் பிரிச்சிருவோமா? நண்பா, நம்மளோட கேமரா வைக்கிறதுக்கான பவுச் இருக்குது. வேறு ஏதாவது உள்ளே இருக்கான்னு பார்ப்போம், சரிங்களா? ம் இருக்குங்க. ஓகே, ஓ, கிரிப் கவர். ஓகே, ஒரு கிரிப் கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டிக்கு பேக் சைடில் மாட்டுறதுக்கான ஒரு கவரு. கிரிப் கவரை உள்ளே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனிங் கிளாத் இருக்குது. ஓகேங்களா? அதில் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு சொல்கிறத பிரிண்ட் பண்ணி இருக்குது, தெரியுதுங்களா? பிரிண்ட் பண்ணி. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இது நார்மலாக நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கானது. அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு டைப் சி கேபிள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து சார்ஜர் எதுவுமே வர கிடையாது, ஜஸ்ட்டு டைப் சி. இப்போ எல்லாருமே அதானே தர்றாங்க. ஓகேங்களா? எங்கே சார்ஜர் தர்றாங்க? ஸோ டைப் சி நமக்கு வந்து type C to type C, வேறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம கேமராவை பார்த்துருவோமா? அடுத்து வந்து the great three sixty. ஓகேங்களா? தெரியுதா? நான் இவ்வளோ வெயிட் இருக்குன்னு எதிர்பார்க்கலாங்க, நல்ல வெயிட்டாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து மைக்காக இருக்கட்டும் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ஜஸ்ட் அவுட்டர் லுக் மட்டும் பார்த்துக்கிறேங்க. ஓகேங்களா? ஸோ கீழே மட்டும்தான் நம்ம வந்து அந்த ஸ்டிக் வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஹோல் இருக்கும், மேலே எதுவுமே கிடையாது. மற்றபடி இதில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்களுக்கு தனித்தனியாக இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஓகே நண்பா, இதில் வந்து இப்போ அவுட்டரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆன் பண்ணுற button, microphone and sound hole, இங்கிட்ட ஒரு மைக்ரோஃபோன். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குன்னா உங்களுக்கு வந்து சார்ஜிங் பண்ணுறதுக்காக டைப் சி இருக்குது, தெரியுதா போட்டு? ஸோ இந்த டைப் சிலேயே நமக்கு மைக்ரோஃபோன் எல்லாமே ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஸோ இது என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா நம்ம எல்லாமே லாக் பண்ணோமா அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த கலர் ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பேட்ரி. இதை நம்ம ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டோம்னா பேட்ரி வந்துடும். ஸோ பேட்டரியோட இன்ஃபர்மேஷனை நீங்களே வந்து பார்த்துக்கிறேங்க. பேட்ரி வந்து நார்மலாக ஒரு ரெண்டு மணி நேரம் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம செக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு megaamps, three point eight five volt. ஓகேங்களா? So made in China. இதுலேயே தான் நமக்கு எஸ்டி கார்டு ஸ்லாட்டுக்கானது நமக்கு இருக்குது, தெரியுதா? Micro S D slot. So இங்கே தான் ஸ்லாட் இருக்குது. ஸோ இதில் என்ன ஒரு முக்கியம்னா நம்ம இன்சர்ட் பண்ணுறோமா, இன்சர்ட் பண்ண பின்னாடி ஓகே மாற்றி பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம பேட்டரி இன்சர்ட் பண்ணுறோம்னா கரெக்டாக இந்த இருக்கா, இது இன்சர்ட் ஆகணும், அந்த கலரிங் வந்து சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் ப்ராப்பராக இன்சர்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறத அர்த்தம். நமக்கு இதில் வந்து லென்ஸ் கார்டு எல்லாமே போட்டுக்கிறானோ, three sixty camera outer look எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற நீங்களே பார்த்துக்கிட்டு. ஓகே நண்பா, இதில் வந்து இப்போ அவுட்டரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆன் பண்ணுற button, microphone and sound hole, இங்கிட்ட ஒரு மைக்ரோஃபோன். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குன்னா உங்களுக்கு வந்து சார்ஜிங் பண்ணுறதுக்காக டைப் சி இருக்குது, தெரியுதா போட்டு? ஸோ இந்த டைப் சிலேயே நமக்கு மைக்ரோஃபோன் எல்லாமே ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஸோ இது என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா நம்ம எல்லாமே லாக் பண்ணோமா அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த கலர். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருந்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் இது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பேட்ரி. இதை நம்ம ஜஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டோம்னா பேட்ரி வந்துடும். ஸோ பேட்டரியோட இன்ஃபர்மேஷன் நீங்களே வந்து பார்த்துக்கிறேங்க.
பேட்ரி வந்து நார்மலாக ஒரு ரெண்டு மணி நேரம் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம செக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு megaamps, three point eight five volt. ஓகேங்களா? So made in China. இதிலே தான் நமக்கு எஸ்டி கார்டு ஸ்லாட்டுக்கானது நமக்கு இருக்குது. தெரியுதா? Micro S D slot. So இப்போ நம்ம பேட்டரி இன்சர்ட் பண்ணுறோம்னா கரெக்டாக இந்த இருக்கா, இது இன்சர்ட் ஆகணும், அந்த கலரிங் வந்து சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் ப்ராப்பராக இன்சர்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறத அர்த்தம். நமக்கு இதில் வந்து லென்ஸ் கார்டு எல்லாமே போட்டுக்கிறானோ. Three sixty camera outer look எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்கிறத வீரை பார்த்துக்கிட்டேன். அடுத்த முக்கியமான விஷயம், நம்மள்ட்ட வந்து அந்த லென்ஸு ப்ரொடெக்டர் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து இன்ஸ்டால் பண்ணிடணும். ஏன்னா அந்த லென்ஸு கார்டு போட்டோம்னா தான் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இதுலேயே கொடுத்துருக்காங்க அந்த ப்ளூ கலர் வந்து கரெக்டாக இந்த ஆறு மார்க்கில் வச்சு இப்படி மட்டும் ரொட்டேட் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிடலாமா? ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கவருக்குள்ளே தான் அந்த லென்ஸ் கார்டு வந்து இருக்குது. ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இன்சர்ட் பண்ணிடுவோம். ஆக்சுவலாக நம்ம இப்படி பிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போனா தான் எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. இந்த இடத்துல நம்ம உள்ளே வச்சிட்டோம்னா நம்மளோட விரலோட அந்த அழுக்கு இல்லை அந்த எண்ணெய் ஏதாவது பற்றும். அது படாத மாதிரி மேக்ஸிமம் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும். அதனால் கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். தெரியுதுங்களா அந்த ப்ளூ கலரு? ஸோ இதை தான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நம்ம இன்சர்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கேமராவை எடுத்துருவோம். சரிங்களா? நண்பா எடுத்தாச்சு. ஓகே, இந்த இருக்கு இங்கே வைக்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரியே நம்ம எடுத்து தெரியுங்களா? கரெக்டாக வந்து உட்காந்துருச்சு. அவங்க சொன்ன மாதிரி டைட் பண்ணிட்டோம். ஓகே, இன்சர்ட் ஆயிடுச்சு. நம்ம இழுத்தோம்னா வராது. ஓகே, அது மாதிரியே அடுத்த பக்கம் பண்ணுவோம். அதனால் இதை தப்பாக நினச்சிடாதீங்க. அடுத்தது எங்கே இருக்குது அந்த ப்ளூ கலர்? சுற்றி பார்ப்போமா? ஓகே, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு ப்ளூ. மைக்குக்கு இந்தா இருக்கா, இந்தா இருக்குது மைக்கு, இந்தா இருக்குது ப்ளூ. ஸோ இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வச்சு ரொட்டேட் பண்ணுங்கள், கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளும் கரெக்டாக அதே மாதிரியே வைப்போம் பாருங்கள். ஓகே, அப்படியே உட்காந்துருச்சு கரெக்டாக. ஓகே, இந்த மைக்குக்கு நேரம் வந்துருச்சு. பட் இதில் ஏதோ ஒரு பிரச்சனை எனக்கு தெரியுது. ஓ, கரெக்டாக உட்காராத மாதிரி இருக்குது.
ஓகேங்க, ரெண்டுமே இப்போதைக்கு உட்காந்துருச்சு. சரியா? கரெக்டாக இன்சர்ட் பண்ணிட்டோம். நம்ம இன்சர்ட் பண்ண பின்னாடி இந்த லென்ஸ் வந்து கரெக்டாக வந்து அந்த ப்ளூ கலர் இந்த தாட்டுக்கு நேரம் வந்துருச்சு. ஓகேவா? அவ்வளோதான் நண்பா. நண்பா, இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்கமும் கார்டு வந்து இன்சர்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ சேஃப்டி கார்டு வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிடலாமா? ஏன்னா இது வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் தேவைப்படும். ஸோ ஆன் பண்ணியாச்சு. இங்கிலீஷ் நெக்ஸ்ட் கொடுத்தோன்னு பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டி ஆப் வந்து கேட்குது. நம்ம த்ரீ சிக்ஸ்டி வந்து ஆல்ரெடி மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு எந்த மாதிரி ஆக்டிவேஷன் சம்மந்தமாக வருது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். I confirm I'm thirty years old, you have carefully agreed. Okay, பதிமூணு வயசுக்கு மேலே இருக்கிற ஆள். ஓகே ஃபைன், அக்ரி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் ஓகே அலோ கொடுத்துருவோம். நோட்டிஃபிகேஷன் ஓகே ஓப்பன் ஆகிட்டுருக்கு நண்பா. ஓப்பன் ஆயிடுச்சு. Please enter your phone number, verify the password install. So first வந்து நமக்கு ஒரு லாகின் தேவை. ஓகேங்களா? ஸோ லாகின் ஓப்பன் பண்ணிடுவோமா? லாகின் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? So phone settings, please turn on Bluetooth, return to the app once connected, please allow app to connect to nearby devices. Okay, allow, allow. Okay, pair பண்ணணுமா first? Phone location turn on. ஏன்னா இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே லொக்கேஷன் வச்சு தாங்க ஃபைண்ட் பண்ணுவோம். அதுக்குள்ள find device, connecting to the different. Okay, confirm. Please download Insta three sixty app. Connecting ஆகுது. பட் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம ஆக்டிவேஷன் தனியாக பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஆக்டிவேஷன் நம்ம தனியாக பார்ப்போம். இது வந்து கனெக்டிங். கனெக்டிங் ஆயிருச்சு. ஆக்டிவேட் பண்ண சொல்லுது. Allow, allow all, welcome to. Okay, so do want to activate this device? Activate. Okay, activated ஆயிடுச்சு. இன்ஸ்டால் லென்ஸ் கார்டு இன்ஸ்டால் பண்ணிட்டோம் நம்ம ஆல்ரெடி.
சும்மா இன்ஸ்டால் பண்ணும்போது அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ இது வந்து ரிமூவல் தான். நம்ம வாட்டில் எடுத்தோமா ரிமூவ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிக்கலாம். Clean lens guard, okay, got it, எல்லாமே சரி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நான் slide down to access settings, okay fine, எடுத்துடும். ஓகே, இங்கே வந்து நமக்கு எல்லா திங்ஸுமே வருதுங்க. ஆன் ஆஃப், நம்ம வந்து செசர் கண்ட்ரோல் பண்ணுறது, ரொம்ப மோட் இருக்குது. எல்லாமே யூஸ் பண்ணி பார்ப்போம். இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் இப்போதைக்கு நமக்கு வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ சார்ஜ் பண்ணிவிட்டு அடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போதைக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறது தான், ஓகேங்களா? நான் ரியல் டைமில் தான் பார்த்துருக்கேன். எனக்கு இதுக்கு முன்னாடி செக் பண்ணது கிடையாது. அதனால் உங்களுக்கு நான் ரியல் டைமில் சொல்லி காட்டியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம சார்ஜ் பண்ணிட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம்.
இப்போ நண்பா நம்ம ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிபிஎஸ்சில் வந்து நார்மலாக அதே ஜஸ்ட்டில் வச்சே நம்ம வந்து பண்ணுறோம். நார்மலான சவுண்டில் வந்து இப்போ நான் பேசிக்கிட்டு போயிட்டுருக்கேன். நடந்து போகும்போது ஸ்டெபிளைஸ் எப்படி ஆகுது அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். ஏன்னா நம்ம ஜஸ்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாலும் கரெக்டாக நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி கேமரா கொஞ்சம் சேக் ஆகுது, சரிங்களா? ஸோ ரொம்ப அக்யூரேட்டாக ரொம்ப ஃபிக்ஸ்டாக அப்படிலாம் இல்லை, அது நமக்கு வந்து அந்த ஒரு இது அந்த சேக் வந்து தெரியுது, சரிங்களா? ஸோ இந்த கேமரா பொறுத்தவரை நான் சொன்ன மாதிரி தான் ஹீட்டிங்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற கேமரா கிடையாது. பட் லைட்டிங்கில் தான் வீடியோவோட அவுட்புட் நல்லா இருக்குது. ஜூமிங் எதுவும் கிடையாது. ஒரு க்ரியேட்டிவிட்டியான ஆள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஷார்ட் எடுக்கணும் அப்படின்னு சிங்கிள் பர்சன் தான். எனக்கு வந்து யாரோட ஹெல்ப் இல்லைன்னா தாராளமாக இந்த ஒரு கேமரா வச்சுட்டு நல்ல ஒரு ஆயிரம் ஜிபி மெமரி கார்டை போட்டு நம்ம ஆளுக்குள்ள சுற்றி அவ்வளோ ஃபுட்டேஜ் ஃபுட்டேஜ் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கல்ல, இப்போ நடந்து வர்றேன், சேம் அப்படியே ஓடி பார்ப்போமா எப்படி ஸ்டெபிளைஸ் ஆகுதுன்னு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் ஸ்பீடில் நான் ஓடுறேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தெரியுதுங்களா கேமரா ஸ்டெக் ஆகுறது. ஸோ ஓடி அந்த கல்லில் தான் ஆகும், சரிங்களா? ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணிக்கிறேங்க. இந்த கல்லில் ஓடி அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் ஸ்டெபிளைஸ் எப்படி ஆகுது அப்படின்னு சொல்கிறத செக் பண்ணிக்கிறேங்க நண்பா, ஓகேங்களா? இப்போ வந்து அப்படியே இது மாதிரி இறங்கி ஆப்போசிட்டில் ஓடும். இப்போ கேமரா நல்லா ஷேக் ஆகுது, ஓகேங்களா? நான் ஜஸ்ட்டு கேமராவை லைட்டாக ஹையில் கையில் ஹோல்ட் பண்ணிவிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பல மோடு இருக்குது. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு ஒரு அவுட்புட் தெரிஞ்சிருக்கும். நம்மளோட வாய்ஸும் ஒரு ரன்னிங்கில் இருக்கும்போது எப்படி ரெக்கார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்கிறது எல்லாமே, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இந்த கேமரா இருக்குது. இது ஒரிஜினல் அவுட்புட். இப்போ லேசாக நான் வந்து மூணு மீட்ரு இருக்கக்கூடிய ஸ்டிக்கில் ஒரு ட்ரெயின் ரன்னிங் வீடியோவை ஷூட் பண்ணி காட்டுறேன்.
ஸோ ஆக மொத்தத்தில் இப்போதைக்கு ஸ்டெபிளைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம எடுத்த எல்லா வீடியோவுமே கொஞ்சம் லோ லைட்டு தான் நண்பா, ஓகேங்களா? ஸோ சூரியன்லாம் அவ்வளோவா இல்லை, நார்மலாக பகல் நேரத்தில் காலையில் எடுத்தது தான். ஸோ எப்படி அவுட்புட் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போதைக்கு வந்து பாருங்கள், க்ரீன் சிக்னல் போட்டாச்சு, ஒரு ட்ரெயின் வருது. ஸோ அந்த ட்ரெயின் வீடியோவையும் நம்ம அந்த த்ரீ மீட்ரு லாங் ஸ்டிக் இருக்குல்ல, ஸோ அதை யூஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ எவ்வளவுக்கு ஹைட்டில் இருந்து பார்க்கும்போது அந்த வியூ நல்லாயிருக்கு, எல்லாமே பார்த்துக்கிறேங்க. ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த கேமரா வந்து இந்த ஜூம் பண்ணி எடுக்கணும் அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஒரு ட்ராவல் லாக் இல்லை நான் பைக்கில் போகிறவன் இல்லை காரு, எனக்கு வந்து க்ரியேட்டிவிட்டியாக ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க. ஏன்னா ஒரு மொபைலை தலைகீழ வச்சு எங்கேயாவது ஒரு தண்ணிக்குள்ளே இறக்கி அப்படிலாம் ஒரு ரிஸ்க் எடுக்க முடியாது. ஆனால் இது வந்து நம்ம காம்பேக்டாக இருக்கிறனால நம்ம நினச்ச இடத்துல இந்த ஒரு கேமராவை யூஸ் பண்ணி நம்ம தாராளமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம், சரிங்களா? அதனால் ஸோ தொடர்ந்து இந்த கேமராவை யூஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக க்ரியேட்டிவிட்டி இருக்கிற பர்சன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம அந்த ட்ரெயின் வரவும் அந்த ஷூட்டுமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். ஏதாவது இந்த கேமரா சம்மந்தமாக டவுட் இருக்குது வேணும்னு நினச்சிங்கன்னாலும் தாராளமாக கேளுங்க. ஏன்னா எனக்கும் புதுசு தான், நான் ஒவ்வொன்றா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து தாராளமாக இது சம்மந்தமான டவுட்ஸை வந்து நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும், சரிங்களா? ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு, எடுக்கலாம்.
நண்பா. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். நம்ம ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் எண்டில் ஒரு முப்பது இருபத்தொம்போதில் அன்பாக்ஸ் பண்ணோம். அன்னையிலேருந்து இன்னைக்கு டேட் வரைய ஒரு ரெண்டரை வாரமாக நான் வந்து இந்த கேமராவை யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த கேமராவில் என்னன்னா ரொம்ப காசு வச்சுருக்கணுங்க, ஓகேங்களா? வெறும் இந்த கேமரா மட்டும் வாங்கி ஒன்றும் பண்ண முடியாது. இப்போதைக்கு நான் ஏன் அந்த கேமராவை காட்டலைன்னா இந்த கேமராலேயே தான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல நம்ம பேசும்போது எப்படி கிளாரிட்டி இருக்குது, இந்த வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்க்கணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த கேமரா மட்டும் வாங்கி ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு என்னென்ன வாங்கணும்னு சொல்கிறேன். இப்போ கேமரா வாங்குறீங்கன்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக் வாங்கணும். இந்த ஸ்டிக்கு வெறும் நார்மலாக சின்னதாக எழுபது சென்டிமீட்டரில் இருக்குது, ஒன் டுவெண்ட்டியில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி. நார்மலாகவே ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ஸ்டிக் இருக்குது. இதுலேயே இந்த மூணு மீட்டருக்குன்னு ஒரு ஸ்டிக் இருக்குதுங்க, ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஃபுட்டேஜ் பார்த்தீங்களா ஃபைனலாக அந்த ட்ரெயின் வீடியோ, அந்த லாங் ஸ்டிக்கு ஒரிஜினல் இன்ஸ்டால எட்டாயிரம் ரூபாய்கிட்ட வருதுங்க வெறும் ஸ்டிக்கு மட்டும். இப்போ நீங்கள் ஒரு எக்ஸ்போர் வாங்குறீங்க, ஆஃபரில் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா ஸ்டிக்கு எட்டாயிரம் ரூபா, சரிங்களா? அடுத்து இவங்க நார்மலான மெமரி கார்டு போட்டால் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு வி த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு மெமரி கார்டு போடணும், தெரியுதுங்களா?
இந்த டைப்பில் இருக்கு, லாஸ்ட் இருக்குது பாருங்கள் we thirty. இந்த வி தேர்ட்டின்னு சொல்கிற மெமரி கார்டு போடணும். அது நார்மலாக நூற்றி இருபத்தெட்டு ஜிபியாக ஆயிரத்தி அறநூறுவா வருது சான்டிஸ்கில். ஓகேங்களா? இதோட முடியலை. அதுக்கப்புறம் இவங்களுக்கு மேலே வந்து லென்ஸ் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு கவர் போடணும். இப்போ நான் வந்து டேரெக்டாக பேசிக்கிட்டு இருக்கேன். இதுவே நான் வந்து ஒரு பைக்கில் ரைட் போகிற மாதிரி ஒரு லாக் எடுக்கிறேன்னா அது வந்து நான் பேசுறதுலாம் கண்டிப்பாக கேட்காது. அதுக்கு தனியாக மைக் வாங்கணும். அதுக்கு இவங்களுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு மைக்கு. இப்போ நார்மலாக நம்ம மொபைலில் ஒரு மைக் போடுறோம்ல, அந்த மைக்கை போட்டோம்னா ஒர்க் ஆகாது. அதாவது அந்த ஒரு ரிசீவர் டிரான்ஸ்டியூசரை யூஸ் பண்ணி பார்த்தேன் நான் மொபைலில் யூஸ் பண்ணுறது. நார்மலாக ஆண்ட்ராய்டாக இருக்கட்டும் ஐஃபோனாக இருக்கட்டும், அதை போடும்போது யூஸ் ஆகலை. இப்போ நான் பேசும்போதே காற்றடிக்குது, எவ்வளோ கிளாரிட்டி மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஜஸ்ட் நீங்கள் ஒரிஜினலாக கேட்டுக்கிறங்க இது எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போ வந்து நம்ம கேமரா ஆஃபர் ப்ரைஸில் முப்பத்தஞ்சு இல்லை ஆஃபரே இல்லாமல் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஸ்டிக்கோட காசை சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. நார்மலாக ஒரு ஒரு அடி போதும், ரெண்டு அடி போதும், அந்த ஸ்டிக்னா ஒரு ரேட்டு, இந்த ஸ்டிக்னா ஒரு ரேட்டு. இந்த ஸ்டிக் நான் வந்து ஒரு வெப்சைட்லேருந்து கம்மியான ரேட்டில் வாங்கினேன். ஸ்பெக்கு கம்மி தான், பட் மூணு மீட்ரு வரை எக்ஸ்டெண்ட் ஆகும். இது இன்விசிபிள் தான். ஓகேங்களா? ஸோ இதோட வீடியோ நான் செப்பரேட்டாக தர்றேன். மூவாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வாங்கினாங்க. ஸோ தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் வந்து தரேன். அது மாதிரி மெமரி கார்டு ஆயிரத்தி அறநூறு. இதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட்டில் மாட்டி எடுக்கணும்னா அதுக்கு தனியாக ஒரு செட்டப் வாங்கணும். பைக்கில் நீங்கள் போகணுமா, ரைட் பண்ணணுமா, அதுக்கு தனி செட்டப் வாங்கணும். எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக ஒரு எக்ஸ் ஃபோர் கேமரா வாங்கினாவே இது எல்லாத்தையும் சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபா வந்துருங்க. இதுவே நீங்கள் எக்ஸ் ஃபைவ் கேமராவே ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கும்போது எல்லாம் சேர்த்து எழுபதாயிரம் ரூபா வந்துடும். ஸோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ சூ சூஸ் பண்ணும்போது பார்த்து சூஸ் பண்ணுங்க. இதுவே ஒரு எக்ஸ் த்ரீ வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொம்போது முப்பதுக்கு வாங்கிடலாம். அக்சசரிஸோட சேர்த்து நாற்பது ரூபா வரும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கு. அதனால நீங்க வந்து எதை சூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்றது அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இது வந்து ஓவரால் என்னோட இது. ஸோ மற்றபடி இமேஜ் குவாலிட்டி இதுல எல்லாம் நான் எதுவும் குறை சொல்லலை. நல்ல லைட்டிங்ல இருக்கும்போது நல்லா இருக்குங்க. இப்போதைக்கு நம்ம லைட்டிங்கே இல்லாத ஒரு இடத்துல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்றதுக்காக தான் பண்றேன். ஸோ எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. நார்மலாக மூஞ்சியே கருப்பு தான் இருந்தாலும் செட்டப் இதுலேயே ஒரு மொபைலில் எடுத்தோம்னா இன்னும் லைட்டிங் கூட்டலாம். பட் இது ஒரிஜினலாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தான். லைட்டிங்கில் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஜூமிங் எதுவும் இல்லை. ஸோ ஒய்டு அதுகளெல்லாம் பார்க்கும்போது நல்ல ஒரு கலருக்கு நல்லா இருக்குதுங்க. ஒரு நான் மாதிரி சொல்லிக்கிறேன், அந்த டிஃப்ரென்ஸாக ஒரு ஷார்ட் எடுக்கணும், நான் விளாக் பண்ணணும், ரைட் போகிறத வந்து நான் எடுக்கணும், செல்ஃப் தான், வேறு யாரோட சப்போர்ட்டும் தேவையில்லை, இந்த கேமரா யூஸ் பண்ணலாம். பட் என்ன ரொம்ப படியான ஒரு அக்சசரிஸ் வாங்க வேண்டியது இருக்குது. பேட்டரியுமே சரசரன்னு ஸ்பீடாக கம்மியாகுது. நம்ம யூஸ் பண்ணுறது ஒரு எயிட் கேலாம் எடுத்தோம்னா ரொம்ப வேகமாக டவுன் ஆகுதுங்க. கண்டிப்பாக கீழே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட கூட ஒரு பேட்டரி நான் ரெண்டு பேட்டரி வச்சுக்கணும். இல்லைன்னா உங்களால் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் ஷூட் பண்ணுறதே கஷ்டம். ஓகேங்களா? ஓவரால் இதான் வந்து இது.
ஏன்னா நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணிவிட்டு நார்மலாக தான் சொல்லுவோம், ரொம்ப ஃபில்டர் பண்ணி சொல்கிறதுனா இல்லை, என்ன பார்த்தோமோ அதை சொல்கிறது தான். இன்னுமே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, இதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். இந்த ஸ்டிக்கை பற்றி ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், செப்பரேட்டாக வீடியோஸ் தரேன். எதில் வாங்கினேன், எவ்வளோ எப்படி இவ்வளோ கம்மியாக வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வாங்கினேன். இதுவுமே மூணு மீட்ரு வரைய நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம். நான் ஒரு பல ஷார்ட் எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு தான் இந்த கேமரா வாங்கியிருக்கேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. அதெல்லாம் வந்து எடுக்க முடிஞ்சால் நம்ம சேனலில் அவுட்புட் வரும், இல்லைன்னா வேஸ்ட் ஆயிரும். ஜஸ்ட் விலாக் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். யூஸ் பண்ண யூஸ் பண்ண எனக்கே ரொம்ப ஐடியா கிடைக்கும். இப்போதைக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் யூஸ் பண்ணதை வச்சு தான் உங்களுக்கு வந்து நான் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே வாங்க வேண்டியதாக இருக்குது. இந்த கார்டு எக்கச்சக்க அக்சசரிஸ் தேவைப்படுது இந்த கேமராவை ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு வீடியோ எடுக்கணும்னா, சரிங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Eight six one zero four zero four double nine எட்டுக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க நண்பா. நான் டவுட் கிளியர் பண்ணுறேன். அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. பாய்.